முன்னூறுக்கு மேற்பட்ட போர்ச்சேவர் ஒவ்வொருத்தரா இயேசு முன்னாடி வந்து அவரை பரியாசம் பண்ணும்படி அவருக்கு முன்னாடி வேணுக்குன்னு முழங்கால் படிட்டு யூ யூதாவின் யூதருடைய ராஜாவே வாழ்கன்னு சொல்லி அவரை கேலி பண்ணி ஒவ்வொருத்தரா அந்த அவங்க கையில இருக்கிற கோலை வச்சு அவர் தலை மேல இருந்த அந்த முட்கிரீடத்தின் மேல முந்நூறு வீரர்கள் மேல என்ன செய்யறாங்க, அடிக்கிறாங்க. முந்நூறு பேர் மேல அடிச்சு இப்படியாக அவரை பரியாசம் பண்ணி துன்புறுத்துறாங்க. யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு அந்த முள் முடி கிரீடத்தை தன் தலைமேல் வைக்கப்பட்டு முந்நூறு பேர் அடித்த போது அந்த முள் பாருங்க அவருடைய மூளைக்குள்ள இறங்கியிருக்கும். இறங்கி பாருங்க ரத்தம் முகம் முழுவதும் பாருங்க அப்படி வழிந்து ஓடி இருக்கும் பாருங்க. ரத்தம் வடிஞ்சு ஓடுது. அவ்வளவு பேரை அடிக்கிறாங்க. யோசித்து பாருங்க, எதற்காக இயேசு இப்படி பாடு அனுபவித்தார்? தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையிலே அநேகர் பாருங்க, வேதம் பாருங்க மார்க்கு நாள்ல கவலை என்பதை ஒரு முள்ளுக்கு என்ன செய்ய, உலக கவலை ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு ஜனங்கள் பாருங்க இந்த உலகத்துல சாபம் இருக்கிறபடினா ஒவ்வொரு நாளும் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்ற கவலையினால், கவலை என்னும் முள்ளினால் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய மூளை பாருங்க மன அழுத்தத்தினால் நிரம்புகிறது. கவலையினாலே, பயங்களினாலே, பலவிதமான பயங்கள். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பலவிதமான சாபங்கள் என்னும் முள்ளினால் இன்னைக்கு ஜனங்கள் என்ன செய்ய, அநேகரோட வாழ்க்கை என்ன செய்யப்படுகிறது, குத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தீராத வியாதி, தீராத தரித்திரங்கள், கடன் பிரச்சனைகள், பலவிதமான பில்லி சூனியம், மந்திரவாத கட்ட கட்டுகள், பிசாசின் போராட்டங்கள், இப்படி பலவிதமான சாபங்களினாலே அநேகர் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, கட்டப்பட்டிருக்காங்க. அவர்களை அந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்கும்படிதான் ஏசு அன்னைக்கு முள் முடி சுமந்து தேவ பிள்ளைகளே அவருடைய ஒவ்வொரு முறை அந்த போர் சேவர் அடித்த போது அந்த ரத்தம் ஆறாய் அவருடைய முகத்திலே வடிந்த போது உங்களுக்கு சாபத்திலிருந்து விடுதலை உண்டாயிற்று. தேவ பிள்ளைகளை வாசிக்க கேட்கலாமா? கலாத்தியர் மூணாம் அதிகாரம், கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.